ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Guna tamil stories சேனலில் சிவபுராணத்தில் சுவாரஸ்யமான சிவன் கதைகளை அத்தியாயங்களாக கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முந்தைய அத்தியாயங்களை கேட்க விரும்பும் சிவபக்தர்களுக்காக ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிங்க் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக போய் பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது சிவபுராணம் அத்தியாயம் பதினொன்னு, தாரகன் தாரிகை. யார் இவர்கள்? முன்னொரு காலத்துல தாரிகை என்ற அரக்கி ஒருத்தி இருந்தாள். அவள் பார்வதி தேவியை வழிபட்டு அவளருளுக்கு பாத்திரமாகி பெருவலிமை பெற்றிருந்தாள். அவள் வசித்து வந்த அந்த காடு அவள் நினைக்கும் இடத்திற்கெல்லாம் பறந்து செல்லும். அந்த வனத்தில் உள்ள தாவரங்கள், மாட மாளிகைகள், நீர்நிலைகள் மற்றும் அவளுடைய உற்றார் உறவினர்கள் அப்படியே பறந்து செல்வார்கள். அதனால் அவள் தனியாக செல்ல வேண்டும் என்று அவசியம் இல்லை. அவள் காட்டோடும் தன் சகாக்களோடும் நினைத்த இடத்திற்கு பறந்து செல்வாள். அத்தகைய வரத்தை அவள் வாங்கியிருந்தாள் பார்வதி தேவியிடம். இதனால் அவள் ஆணவம் கொண்டாள். அவளுடைய கணவன் தான் தாரகன். அவனும் சகல வலிமையும் பெற்றிருந்தான். அதனால் அவர்கள் செல்லும் இடத்தில் இருக்கும் மனிதர்களையும் முனிவர்களையும் பெரும் தொல்லை கொடுத்து வந்தார்கள். தாரகனும் தாரிகையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்திற்கு சென்று அங்கு இருக்கும் அனைவர்களையுமே துன்புறுத்தி வந்தார்கள். அந்த சமயம் கௌரவர் என்ற மாமுனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் சிறந்த சிவபக்தர். சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். பிறர் துன்பம் கண்டு பொறுக்க மாட்டார் அவர். அத்தகைய அவரிடம் சென்று அரக்கர்களுடைய அட்டகாசத்தை எடுத்துச் சொல்லி தங்களை காப்பாற்றும்படி முனிவர்களும் மக்களும் வேண்டினார்கள். அதை கேட்ட முனிவர் அரக்கர்கள் மீது கோபம் கொண்டு, யாரும் அஞ்ச வேண்டாம், நான் உங்களை காப்பாற்றுகிறேன். இனி அவர்கள் பூமியில் நிலத்தில் பிற உயிரினங்களை துன்புறுத்தினாலும் யாகங்களை கெடுத்தாலும் தர்மங்களை நசுக்கினாலும் அந்த நிமிஷமே மரணமடைவார்கள் என்று சாபமிட்டார். இதை கேட்ட முனிவர்களும் தேவர்களும் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். அரக்கர்களுக்கு மிகுந்த பயமாக இருந்தது. அதையும் தாண்டி அவர்கள் மக்களையும் முனிவர்களையும் தாக்கும் போது அங்கேயே இறந்து போனார்கள். இதை கேள்விப்பட்ட தாரகனும் தாரிகையும் என்ன செய்வது என்று தெரியாமல் தன் வனத்தை நீருக்கு மத்தியில் அமைத்துக் கொண்டார்கள். அன்று முதல் அவர்கள் கடலுக்கு மத்தியிலேயே வாழ்ந்து வந்தார்கள். நிலப்பகுதிக்கு வருவதே கிடையாது. இருந்தாலும் அந்த வழியாக மரக்கலத்தில் வருபவர்களை அவர்கள் பிடித்து கொல்வதும் துன்புறுத்துவதுமாக இருந்தார்கள். காலப்போக்கில் நிலத்தில் பூமியில் செய்த அதே கொடுமைகளை கடலுக்கு நடுவே இருந்து செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு சமயம் கப்பலில் சென்ற வணிகர் கூட்டத்தை வழிமறைத்து அவர்களில் பலரை கொன்றனர். சிலரை சிறைபிடித்து துன்புறுத்தி வந்தார்கள். அவர்களில் சுப்பிரியன் என்ற வணிகன் ஒருவன் இருந்தான். அவன் சிறந்த சிவபக்தன். அவன் தான் சிறைப்பட்டிருப்பதை பற்றி கவலைப்படவே இல்லை. சிவன் அருள் தமக்கு இருக்கும் வரைக்கும் நமக்கு எந்த தீங்கும் வராது என்று மனதார நம்பினான். அந்த நம்பிக்கையை சிறையில் இருந்த அனைவருக்கும் தந்தான். சிறையில் இருந்த அனைவருமே பஞ்சராட்சர மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் தங்களையே மறந்து ஆறு மாத காலம் சிவபெருமானை உள்ளன்போடு பூஜித்து வந்தார்கள். அந்த சமயத்தில் தாரகன் சிறையில் இருப்பவர்களை பற்றி அறிந்து வருவதற்காக அரக்கர்களை அனுப்பி வைத்தான். அரக்கர்கள் வந்து பார்க்கும்போது சிறையில் இருப்பவர்கள் சிவபூஜையில் இருந்தார்கள். அங்கு சிவபெருமான் இருப்பது போல அவர்களுக்கு தோன்றியது. அதை பார்த்த அவர்கள் பயந்து பதபதைத்து போனார்கள். உடனே வந்து தாரகனிடம் பார்த்த விஷயத்தை சொன்னார்கள். தாரகன் சிறைக்கு வந்து பார்த்தான். அப்போதும் சுப்பிரியனும் மற்றவர்களும் சிவபூஜையில் இருந்தார்கள். அவர்களை பார்த்து தாரகன் கேட்டான், உங்கள் பூஜைக்கு மகிழ்ந்து சிவபெருமானே வந்தாராமே, உண்மையா? எப்படி வழிபட்டீர்கள் சொல்லுங்கள் என்று கேட்க, அதை கேட்ட சுப்பிரியன், உண்மைதான், ஆனால் வழிபடும் முறையை நான் சொல்ல மாட்டேன், நீயே தெரிந்து கொள் என்றான் சுப்பிரியன். இவ்வாறு சொன்னதும் தாரகனுக்கு கோபம் வந்தது. அங்கிருந்த வீரர்களை பார்த்து, இவர்கள் அனைவரையும் கொன்றுவிடுங்கள் என்று சொல்லிவிட்டார். அரக்கர்கள் பல்வேறு ஆயுதங்களோடு அங்கிருந்தவர்களை கொல்ல முற்பட்டார்கள். அதை பார்த்த சுப்பிரியன் சிவனை நோக்கி, எங்களை தாங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினார். அந்த சமயம் ஒரு பேரொளியாக சிவபெருமான் தோன்றி, யாரும் அஞ்ச வேண்டாம் சுப்பிரியா, நீயும் அஞ்ச வேண்டாம், இந்த ஆயுதத்தால் நீ போரிடு என்று கூறிவிட்டு பாசுபதாஸ்திரத்தை கொடுத்துவிட்டு சென்றார். அந்த அஸ்திரத்தை கொண்டு அசுரர்களை அழித்துக் கொண்டிருந்தான் சுப்பிரியன். அதை கண்டு பதறிப்போன தாரிகை பார்வதி தேவியை வணங்கினாள். பார்வதி தேவியும் வந்தாள். வேண்டும் வரம் கேள் என்று சொல்ல, தாயே, என் வம்சம் அழியாதிருக்க வேண்டும், அருள் புரியுங்கள் என்று சொல்ல, பார்வதியும் உன் வம்சம் அழியாது, கவலைப்படாதே என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். பிறகு சிவனிடம் வந்து, பரமேஸ்வரா, அவள் வம்சத்தை காப்பாற்றுவதாக வரம் கொடுத்திருக்கிறேன், அது நிறைவேற நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும் என்று கேட்க, அதை கேட்ட சிவன் கோபப்பட்டார். அது அரக்கர் வம்சம், அவர்கள் மனிதர்களுக்கும் தவ முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் கூட தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுவே அவர்களுக்கு தொழிலாக இருக்கிறது. அந்த வம்சத்தை நீ ஏன் காப்பாற்ற வேண்டும்? அவ்வாறான வரத்தை ஏன் தந்தாய் என்று பார்வதியிடம் அவர் கோபப்பட்டார். அதை கேட்ட பார்வதி, பரமேஸ்வரா, மன்னிக்க வேண்டும். தர்மம் உள்ளவரை அதர்மமும் இருக்கத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் தர்மத்தின் முக்கியத்துவம் அனைவருக்கும் தெரியும். அப்பொழுதுதான் பிரளயம் ஏற்பட ஏதுவாகவும் இருக்கும். இதுதான் உலக நியதி. அதனால் தாருகை இந்த யுகம் முடியும் வரை வனத்திலேயே வசித்திருக்கட்டும். அவள் மூலமாக அசுரர்கள் விருத்தியாகட்டும். அதற்கு தாங்கள் தான் கருணை புரிய வேண்டும் என்று சொல்ல சிவபெருமானுக்கும் உண்மை புரிந்தது. சரிதேவி, உன் விருப்பப்படி இந்த யுகம் முடியும் வரை தாருகை இங்கிருந்து இனவிருத்தி செய்ய சம்மதிக்கிறேன். ஆனால் சிறையில் இருப்பவர்களை நான் காப்பாற்றுவதாக வாக்களித்திருக்கிறேன். அதனால் நாம் இங்கேயே இருந்து அசுரர்களால் துன்பம் நேராதவாறு பாதுகாக்க வேண்டும். இந்த யுகம் முடிந்து அடுத்த யுகம் ஆரம்பமாகும் போது மகாசேனன் மகன் வீரசேனனால் தாருகையும் அவள் இனத்தாரும் அழிக்கப்படுவார்கள் என்று சிவன் சொன்னார். அதற்கு பார்வதி தேவியும் சம்மதித்தார். அதன்படி சிவபெருமான் போகேஸ்வரன் என்ற பெயரில் அங்கு கோவில் கொண்டு சிறையில் இருப்பவர்களுக்கு துன்பம் நேராதவாறு காத்து வந்தார். அடுத்த யுகம் ஆரம்பமானது. மகாசேனனுக்கு வீரசேனன் என்ற மகன் பிறந்தான். அவன் பனிரெண்டு ஆண்டுகள் பார்த்திவலிங்கத்தை பூஜை செய்து வந்தான். அவன் பூஜைக்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்து அவனுக்கு மரத்தால் செய்த மீனை ஈயத்தால் அலங்கரித்து கொடுத்தார். வீரசேனன் அதை பெற்றுக்கொண்டு வணங்கி நின்றான். பிறகு பேசிய சிவபெருமான், வீரசேனா, நீ மரக்கலங்களுடன் சேனைகளுடன் தாருகை வனத்திற்கு செல்ல வேண்டும். அந்த வனத்திற்குள் நீ மட்டும் தனியாக செல்ல வேண்டும். அங்கு என்னால் தோற்றுவிக்கப்பட்ட திருக்கோவிலான போகேஸ்வர லிங்கத்தை பூஜித்து வழிபட வேண்டும். அங்கு உனக்கு பாஸ்வதாஸ்திரம் கிடைக்கும். பிறகு பார்வதி தேவியை வேண்டி, அவள் அருளையும் பெற்றுக்கொண்டு தாருகைக்கு முன்னால் நீ செல்ல வேண்டும். உன்னை கண்டதுமே அவளுடைய பலம் குறைந்துவிடும். அதற்கு பிறகு நீ தாருகை, தாருகன் மற்றும் அரக்கர்களை வதம் செய்ய வேண்டும். இவ்வாறு சிவன் கூறினார். அவ்வாறே வீரசேனன் மரக்கலங்களோடு தாருகை வனத்திற்கு சென்று தாருகையையும் அரக்கர்களையும் வதம் செய்தார். பிறகு தானே மன்னனாக முடிசூட்டிக் கொண்டான். இத்துடன் சிவபுராணம் அத்தியாயம் பதினொன்று முடிவடைந்தது. அடுத்த அத்தியாயத்திற்கு Guna tamil stories சேனலில் இணைந்திருங்கள். நன்றி.